ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் சனி சேர்க்கை இருக்குது. இந்த அமைப்பு வந்து 12 ராசியில வந்து மேசம் முதல் மீனம் வரை எந்தெந்த ராசியில் சந்திரன் சனி சேர்க்கை இருந்தால் எந்த பொருள், எந்த உணவுப் பொருள், எந்த உயிருள்ள ஜீவன் பொருள் நீங்கள் தானம் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு வந்து சந்திரன் சனி யோகமாக செயல்படும் அப்படிங்கிறத வந்து இப்போ எளிமையா பொறுமையா தெளிவாக சொல்றேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க, சரிங்களா? இதுவரை யாரும் சொல்லாத ஒரு விஷயத்த நான் சொல்றேன் உங்களுக்கு. எல்லாருக்குமே தானம் கொடுக்குற சிறப்பு தான், கண்டிப்பா சிறப்பு. எந்த பொருள் தானம் கொடுக்கணும், எங்க கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், அதான் கணக்கு. பொதுவா வந்து சந்திரன் சனி சம்பந்தப்பட்டு அப்படின்னாலே நம்ம வந்து வயதானவங்களுக்கு வந்து செருப்பு வாங்கி கொடுக்குறது இதெல்லாமே இருக்கட்டு. ஆனா உங்கள் ஜாதகத்துல வந்து எந்த பொருள் நீ தானம் கொடுக்கும் பொழுது உங்கள் ஜாதகம் வேலை செய்யும், அதுக்கு உண்டான அமைப்பு தான் இப்போ தெளிவாக சொல்ல போறேன், சரிங்களா? அப்போ மேசம் முதல் மீன வரை நீங்க கரெக்டாக செக் பண்ணி பார்த்துக்குங்க. உங்க ஜாதகம் அந்த அமைப்புக்கான்னு பாருங்க. இருக்குதுன்னா நான் மேற்படி சொன்ன அந்த பரிகாரம் செஞ்சு பாருங்க. வாழ்க்கையில வந்து சந்திரன் சனியால் வரும் தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். எந்த நிலையில் இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். அஷ்டம சனி ஏழரை சனி காலங்களிலே வந்து பெருசாக தாக்கங்கள் இருக்காது. அந்த அமைப்பு இருக்க அமைப்புக்கு அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பிரச்சனை தான். பிரச்சனைக்கு உண்டான நிவர்த்தி கிட்டத்தட்ட எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து நம்ம ஜாதகத்துல தீர்வு இருக்கு. கரெக்டாக சரியான முறையில் எடுத்து கொடுத்தால் எல்லா கிரகங்களும் யோகம் செய்யும், தோஷத்தை நிவர்த்தி செய்துவிட்டு, சரிங்களா? சரி, சந்திரன் சனி சேர்க்கை வந்து மேச ராசியில் இருக்குன்னு வைக்கலாம். மேச ராசி வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல் ராசி. அங்கே சந்திரன் சனி சம்பந்தப்பட்டிருக்கு. எந்த மாதிரி ஒரு பொருள் நீங்கள் வந்து தானம் கொடுக்க வேண்டும்? பொதுவாக நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இப்போ உயிருள்ள ஜீவன் பொருள் தானம் கொடுக்க சொல்றோம் அப்படின்னாச்சுன்னா அந்த உயிர் உள்ள ஜீவன் பொருள் சம்பந்தப்பட்ட அமைப்பு வந்து எல்லா பொருளும் வாங்கி தானம் கொடுக்க முடியுமான முடியாது. ஏதோ ஒரு பொருள் தான் வாங்கி நம்மளால வாங்க முடியாத சூழ்நிலை இருப்போம்ல. அப்போ அது போன்ற அமைப்பு இருக்கு அன்பர்கள். ஒரு உதாரணமா சொல்றேன், ஒரு பசுமாடு தானம் கொடுக்கணும் அப்படின்னாச்சுன்னா பசுமாடு இன்னைக்கு 15,000 கொடுத்து 50,000 40,000 ரேட் இருக்குது. அந்த ரேட்ல நம்ம ஒரு பசுமாடு வாங்கி கொடுக்க முடியாது. அப்போ என்ன பண்ணலாம்? அப்போ பசுமாடு மேய்க்கிறவங்க பசுமாடு வியாபாரம் பண்றாங்களா, பசுமாடு வியாபாரிகள் மாட்டு வியாபாரிகிட்ட போய் அவங்க கிட்ட வந்து ஒரு மாடை வந்து என்ன ரேட்டுன்னு விலை முடிச்சு அதுக்கு அட்வான்ஸா ஒரு 500 கொடுத்து அந்த மாடை கையில வாங்கி மறுபடியும் நீங்க அவங்க கிட்டே கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அது தானம். இப்படி நீங்க தானம் செய்யலாம். ஒரு வாத்து தானம் கொடுத்து சொல்றேன். வாத்து வந்து நம்ம வீட்டில் எல்லாரும் வளர்ப்போமா? வளர்க்க மாட்டோம். அப்போ வாத்தை வாங்கி யாருக்கு கொடுக்கறது? அப்போ வாத்து பறவைகள் சம்பந்தப்பட்ட அமைப்பு வாத்தெல்லாம் வச்சிருப்பாங்களா, அவங்க கடைக்கு போறீங்க, அங்க போய் ஒரு வாத்து வாங்குறீங்க. வாங்கிட்டு அந்த வாத்தோட ரேட் என்ன ரேட்டுன்னு கேட்டால் அந்த ரேட் சொல்லுவாங்க. அந்த ரேட்ல வந்து ஃபுல்லா உங்களால கொடுக்க முடியாதுன்னா ஒரு 1000 ரூபாய் சொல்றாங்கன்னா ஒரு 500 ரூபாய் கொடுத்து ஒரு வாத்தை வாங்கிட்டு அந்த வாத்தை அவங்களே கொடுத்துட்டு வந்துருங்க, அது தானம். இப்படி நீங்க எடுத்துக்கோங்க, சரிங்களா? இப்போ வந்து நான் சுருக்கமாக ரெண்டே ரெண்டு பாயிண்ட்ல வேகமாக சொல்லிட்டு வந்துடுறேன், சரிங்களா? சரி, சந்திரன் சனி சேர்க்கை மேச ராசியில் இருக்க அன்பர்களுக்கு, மேசம் அப்படிங்கிறது மெட்டல் சம்பந்தப்பட்ட அமைப்பு. அப்போ மெட்டல் அப்படின்னா என்ன? உயிரில்லாத பொருட்கள். சந்திரன்னா அலுமினியம், அதே சமயத்தில் சனினா இரும்பு, சரிங்களா? நீங்க வந்து கோவில்களுக்குன்னு கொடுத்தீங்கன்னா அலுமினிய பாத்திரங்கள், சாப்பாடு பொங்கல் சம்பந்தப்பட்ட அமைப்பு வைக்கிறதுக்கு ஒரு அலுமினிய பாத்திரங்களும் அதுக்கு தகுந்தாற் போல இரும்பு அடுப்பு ஒன்று வாங்கி கோயில் கொடுத்துருங்க. இரும்பில் செய்த பொருட்களும், சரிங்களா? அதே சமயத்தில் அலுமினிய பாத்திரம் சம்பந்தப்பட்ட பொருட்களும் நீங்கள் மெட்டல் சம்பந்தப்பட்ட பொருட்களா நீங்கள் வந்து கோவிலுக்கு இயலாதவங்களுக்கு நீங்கள் தானம் கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு சந்திரன் சனி யோகத்தை செய்யும். சரி, இதே அமைப்பு ஏழாம் இடத்துல இருந்தால் என்ன பண்றது? இதே அமைப்பு உங்க ராசி லக்கணத்துக்கு ஏழாம் மேச ராசி ஏழாம் இடமா வருது. நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏழாம் இடங்கிறது திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு. அப்போ கல்யாண மண்டபங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அலுமினிய பாத்திரங்களும் அதுக்கு ஒரு அடுப்பு வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்க பரிகாரம் தோசை நிவர்த்தி. இப்படித்தான் இது வந்து நான் பொதுவாக சொல்லிட்டு வரேன். அவரவர் ஜாதகம் உங்கள் ஜாதகத்துல வந்து அவரவர் ஜாதக தகுந்தாற் போல வந்து இந்த பலன்களை வந்து நீங்க கரெக்டாக செஞ்சுக்கலாம், சரிங்களா? சரி, இப்போ அடுத்து ரிஷப ராசி. ரிஷப ராசி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா உயிர் உள்ள, அதாவது ஜீவன் ராசி, இடம் விட்டு இடம் நகாத இருக்கிற மரம் செடி கொடி சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு உண்டான ராசி. அப்ப அங்கே வந்து சந்திரன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அரிசி, சனி அப்படிங்கிறது எள்ளு. அப்போ நீங்க வந்து எந்த ஒரு இடங்களுக்கு யாருக்காவது நீங்க தானம் கொடுக்குறீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்க வந்து அரிசியில் செய்த சாதமும் எள்ளுல செய்த துவையல் சம்பந்தப்பட்டது. எள்ளு சாதம் நீங்க செஞ்சு காக்காக்கு வைக்கிறதுக்கு ஒரு வகை. ஆனா மனிதர்களுக்கு நம்ம கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா அங்க வந்து நம்ம எள்ளு சாப்பாடு கொடுக்க முடியாது. அப்போ அரிசியில செய்த சாப்பாடு கொடுத்துட்டு கூடவே வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் சட்னி அரைக்கிறீங்களா, தேங்காய் துவையல்னு சொல்லுவோம் எங்க ஊர்ல, அது மாதிரி எள்ளில் செய்த துவையல். இந்த இரண்டையும் ஒன்னா கொடுக்கும்போது என்ன ஆகும்னா ரிஷபத்துல சந்திரன் சனி சேர்க்கை இருந்தால் கண்டிப்பாக அது யோகம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசி. இந்த மிதுன ராசி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா காத்து ராசி, அதே சமயத்துல உயிருள்ள ஜீவன் ராசி, நாலுகால் ராசி, இடம் விட்டு இடம் நகருக்கு உண்டான அமைப்பு. அப்போ சந்திரன் அது வந்து பறவைகளுக்கு உண்டான ராசி, காத்து ராசி, காத்துல பறக்கிற பறவைகள் தானே, பறவைகளுக்கு உண்டான ராசி. அப்ப இதுல எப்படி எடுக்கலாம்னு கேட்டீங்கன்னா சந்திரன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா வாத்து, நீர்ல போற வாத்து. சனி அப்படிங்கிறது காத்துல போற காகம். இந்த இரண்டுக்குமே நீங்க வந்து தானம் கொடுக்கணும். இந்த இரண்டு பொருளையுமே நீங்க வந்து தானம் எப்படி கொடுக்க முடியும்? வாத்து நம்ம வந்து வாத்து மேய்க்கிறவங்ககிட்ட போய் ஒரு வாத்து வாங்கி அதை வாங்கிட்டு அதை வந்து நம்ம யாருக்கா ஒரு ஆளுக்கு தானம் கொடுக்கலாம். இல்லை அவங்ககிட்டயே நீங்க ஒரு ரேட்டு போட்டு வாங்கிட்டு அவங்ககிட்டயே தானம் கொடுத்துடலாம். காகத்துக்கு என்ன பண்றது? காகத்துக்கு உணவு வச்சுக்கிங்க, சரிங்களா? இதே அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா அது மூணாம் இடமா வருதுங்களா? அப்போ மூணாம் இடங்கிறது உங்க இளைய சகோதரி சம்பந்தப்பட்ட உறவு சம்பந்தப்பட்ட இந்த அமைப்பு உள்ள வருதுங்களா? அப்போ காகத்துக்கு நீங்க வந்து சாப்பாடு வைக்கிறது அல்லது காகம் சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன பொம்மைகள், வாத்து சம்பந்தப்பட்ட பொம்மைகள் வாங்கி அதை கொண்டு போய் சின்ன சின்ன குழந்தைகளுக்கு விளையாடுறது கொடுத்துருங்க, அப்படின்னு செய்யலாம், சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கடக ராசி. கடக ராசி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மெட்டல் ராசி, அதே சமயத்துல நீர் ராசி. அப்போ மெட்டல் ராசி அதிபதி, மெட்டல் ராசி அதுவும் இல்லாம வந்து நீர் ராசியா வர்றதுனால சந்திரன் ராசி. சந்திரன்னா என்ன? தாய்மை. அப்போ சனி அப்படிங்கிறது எருமை, சரிங்களா? சந்திரன் அப்படிங்கிறது தாய்மை, சனி அப்படிங்கிறது எருமை. இந்த இடத்துல வந்து நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரனா உப்புக்கு எடுக்கலாம். ஏன்னா நீர்ல தானே உப்பு எடுக்கிறோம். அப்போ உப்பு நீங்க வந்து அடிக்கடி தானம் கொடுக்க வேண்டும். தானம் கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்க வந்து எரும மாட்டு பால் கிடைச்சதுன்னா அதை வாங்கி அந்த இரண்டையும் ஒரு சேர தானம் கொடுங்க. யாருக்கு கொடுத்தாலும் சரி, அது உங்களுக்கு யோகம். உப்பு தானம் கொடுப்பது யோகம். அதே சமயத்துல வந்து இந்த அமைப்பு இருக்கவும் தான் செய்யணும். உப்பு தானம் கொடுக்கறது கூடவே எருமை பாலையும் கலந்து நீங்கள் தானம் கொடுக்கும்போது கடகத்துல வந்து சந்திரன் சனி சேர்க்கை இருந்தால் கண்டிப்பாக யோகம் வேலை செய்யும். கடகராசியில சந்திரன் சனி இருந்தாலும் இந்த அமைப்பு தான். சந்திரன் தான் கூட உட்கார்ந்துக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது, சரிங்களா? இதை செஞ்சுக்கிங்க. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சிம்ம ராசி. சிம்ம ராசி வந்து பாத்தீங்க அப்படின்னா நில ராசி. நிலத்துல விளையிற உயிருள்ள நம்ம வந்து உயிருள்ள மனிதர்கள் சாப்பிடுற பொருள் என்ன? நிலத்துல வளர்ற அந்த செடி கொடிகள். செடி கொடி அப்படிங்கிறது வந்து உயரமா போகக்கூடாது, சிறுசா. அப்ப அங்க ஒரு மரத்துல விளையிற பொருள் எடுங்க. முருங்கைக்காய் சந்திரன் சம்பந்தப்பட்ட உணவுகள் சாம்பார்ல போடுறோமா? சாம்பார் அப்படின்னாலே சந்திரன் உள்ள வந்துடுறாரா? அப்போ அங்கே கேழ்வரகு. அப்போ நீங்க வந்து கேழ்வரகு அதே சமயத்துல முருங்கைக்காய் இந்த இரண்டு பொருட்களையும் ஒரு சேர வாங்கி நீங்க வந்து வயதானவங்களுக்கு வந்து நீங்க தானம் கொடுத்துட்டு வந்துட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா கண்டிப்பாக சந்திரன் சனி உங்களுக்கு வந்து யோகத்தை செய்யும் சிம்ம ராசியில இருக்கும்போது. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னி ராசி. கன்னி ராசி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நில ராசி. அதுவும் இல்லாம அது வந்து புதன் சம்பந்தப்பட்ட ராசி. புதன்னா பச்சை நிறம், பச்சை புல்களை வந்து அதிகமாக சாப்பிடுற விலங்குகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடு மாடு இதெல்லாம் உள்ள வந்துடுறீங்களா? அப்ப சந்திரன் அப்படின்னா பசுமாடு, சரிங்களா? அதே சமயத்துல சனி அப்படின்னா பன்றி. பன்றி தானே வந்து பூமியை வந்து நிலத்தை வந்து தோண்டிக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்க வந்து இந்த இடத்துல வந்து பசுமாடையும் தானம் கொடுக்கணும், பன்றியும் தானம் கொடுக்கணும். எப்படி கொடுக்க முடியும்? அப்போ மாட்டு வியாபாரி போய் பாருங்க. மாட்டு வியாபாரிட்ட வந்து ஒரு பசுமாடு என்ன ரேட்டுன்னு கேளுங்க. அவங்க வந்து ஒரு ரேட் சொல்லுவாங்க. சரி, ஒரு 500 ரூபாய் கையில கொடுங்க. ஒரு பரிகாரமாக அந்த ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னா சொல்லியே கொடுங்க. 500 ரூபாய் கையில கொடுங்க. பசுமாடை கையில வாங்குங்க. வாங்கிட்டு அப்படியே அந்த மாட்டை பிடிச்சிட்டு போய் பக்கத்துல இருக்க புல் வெளில ஒரு 5 நிமிஷம் மேய விட்டுட்டு அப்படியே மாடை மாட்டுக்கார்ட்டே கொடுத்துட்டு வந்துடலாம். இப்படி செய்யலாம். சரி, பன்றி பண்ணைக்கு போறீங்க அப்படின்னா ஒரு பன்றியை விலை பேசுங்க. விலை பேசி அதே மாதிரி அந்த பன்றிக்கு உண்டான ஒரு 10 3 ரூபா 4 ரூபாய் கையில கொடுத்துட்டு பன்றியை வந்து அவங்க பிடிச்சி கையில கடிக்க வந்துடும், அவங்க பயம் வரும். அப்போ அந்த பன்றியை நீங்கள் ஒரு பன்றிக்கு விலை முடிச்சு வாங்குனீங்கன்னா பன்றியை வந்து நீங்கள் வாங்கிடுறீங்க. ஒரு பன்றிக்கு உண்டான உணவுகள் ஏதோ ஒரு உணவு, அந்த பன்றி சாப்பிட்ற தவிடு புண்ணா ஏதோ ஒன்று சாப்பிடுமா, அந்த பொருளுக்கு வந்து போட்டுட்டு 5 நிமிஷம் அந்த பண்ணி வேடிக்கை பார்த்துட்டு பண்ணி அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு வந்தீங்கன்னா இது பரிகாரம். இது கன்னி ராசியில வந்து சந்திரன் சனி அமைப்பு இருக்கும் அன்பர்களுக்கு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா துலாம் ராசி. துலாம் ராசி வந்து காத்து ராசி. அப்போ காத்துல பரவக்கூடிய பொருட்கள் என்ன? சாம்பிராணி போடுறது சந்திரன் சம்பந்தப்பட்ட அமைப்பு. சந்திரனா சாம்பிராணி போக அப்படியே வெள்ளை வெள்ளையா இருக்கும். போக போக சந்திரன் தணல போட்டுனா போக காத்துல போகுதுங்களா? அப்போ சந்திரன் அப்படிங்கிற சாம்பிராணியையும், சரிங்களா, சனி அப்படிங்கிற கருங்காலி. அப்போ கருங்காலி மாலை போடுறது போடலாமான்னு கேட்கிற அன்பர்களுக்கு வந்து இவங்களுக்கு வந்து துலாம் ராசியில சனி பகவான் இருந்து அது யோகமா இருந்தா நீங்க கருங்காலி மாலை போடலாம். மற்றவங்க போடுறது சிறப்பான்னு கேட்டா கண்டிப்பாக ஏன் அனுபவத்துக்கு சரியா வராதுன்னு சொல்லிடுவேன்.
அப்போ நீங்க வந்து கோயில்களுக்கு கருங்காலி மாலையும் கோயில்கள் கருங்காலி கட்டைகளையும் சாம்பிராணியும் நீங்க வாங்கி தானம் கொடுக்கும் பொழுது துலாம் ராசியில சனி பகவான் உச்ச நிலையில் இருந்தாலும் சந்திரனோடு சேர்ந்து இருந்தாலும் தொல்லை கொடுக்க மாட்டார், யோகத்தை கொடுப்பார். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா விருச்சக ராசி. விருச்சக ராசி அப்படிங்கிறது நீர் ராசி. அதே சமயத்துல குளங்களை குறிக்கிற ராசி, ஏறு குளம் குட்டைகளை குறிக்கிற ராசி. தேங்கி நிற்கிற இடம் எல்லாமே விருச்சகம். அப்போ இதுல வந்து பாருங்க சந்திரன் சனி சம்பந்தப்பட்டிருக்கு. சந்திரன் அப்படின்னா சுத்தமான நீர், சனி அப்படிங்கிறது கழிவு நீர். அப்போ கழிவு நீரும் சந்திரன் என்று சொல்லக்கூடிய அந்த சுத்தமான நீரும் ஒன்னா சேரும்போது என்ன ஆகுன்னா அங்கே சாக்கடையாக அலி சாக்கடையாக சேர ஆரம்பிச்சிடும். சாக்கடை அப்படின்னாச்சுனாலே சாக்கடை கழிவு எல்லாம் கலந்துருக்கிற இடத்துல வந்து அல்லி மலர் அங்க முளைச்சி வருமா? அந்த அல்லி மலரையும் சனி பகவான் என்று சொல்லக்கூடிய அந்த கருங்கோலை மலரை இறைவனுக்கு நீங்க மாலை கட்டி போட்டு வழிபாடு செய்யலாம். அவரவர் இஷ்ட தெய்வத்துக்கு ஏற்றாற் போல செஞ்சுக்கலாம். சரிங்களா? அப்போ விருச்சிகத்துல சந்திரன் சனி அமைப்பு இருக்குது. அல்லி மலர் கருங்கோலை மலர் இரண்டையும் ஒன்னா வாங்கி நீங்க மாலை கட்டி இறைவனுக்கு வழிபாடு செய்யும் போது அது யோகம். அடுத்து வந்து தனுசு ராசி. தனுசு ராசி வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெட்டல் ராசி. அதே சமயத்துல வந்து காலதேவனுக்கு 9வது ராசி. அதே சமயத்துல அது நெருப்பு ராசி. அதே சமயத்துல காலதேவனுக்கு 9ஆம் இடம் அப்படிங்கிறது கோவில் பூஜை அறை. அப்போ தனுசு ராசியில வந்து ஒரு கிரகங்கள் சந்திரன் சனி இருக்குது. தனுசு அப்படிங்கிறது உயிருள்ள ஜீவன் ராசி. உயிருள்ள ஜீவன் அப்படிங்கிற அப்போ சந்திரன் அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா கோழிக்கு எடுக்கலாம். சனி அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா காகத்துக்கு எடுக்கலாம். காகத்துக்கு எடுக்கலாம். காகத்துக்கு எடுக்கலாம் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து இது வந்து அதிகமாக தெய்வமாக வணங்கக்கூடிய ராசி. மக்களை வந்து தெய்வமாக வணங்கக்கூடிய ராசி. அப்போ கோழியை நம்ம தெய்வமாக வணங்குறோம். சேவல் கொடி அப்படிங்கிறது வந்து இறைவன் கையில இருக்கிற சேவல் கொடி இருக்குது. அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி அப்படிங்கிறது எருமை சம்பந்தப்பட்ட அமைப்புல வருது. எருமை கடாவையும் நம்ம வணங்குறோம். ஏன்னு கேட்டா துர்க்கி அம்மன் அவதாரத்துல வந்து நீங்க பாருங்க, எருமை தலையை வந்து எருமை தலை மேலதான் அந்த அம்பாள் உட்கார்ந்துருக்க மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்போ நீங்க எருமை மாடு தானம் கொடுக்கலாம், கோழியும் தானம் கொடுக்கலாம். கோழி அப்படிங்கிறது ஈஸியா நம்ம வீட்டிலேயே வளர்த்து நம்ம தானம் கொடுத்துடலாம். எருமை மாடு எப்படிப்பா தானம் கொடுக்கிறது ஒரு கேள்வி வந்துடும்ல. அப்போ நீங்க இதுல செய்ய வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். எருமை மாடு யார் வீட்டில் இருக்குன்னு பாருங்க. அவங்க வீட்டில் இருக்க எருமை மாடை வந்து யாருக்கு எருமை மாடு வாங்கி நம்ம யாருக்கு தானம் கொடுக்குறோம் அப்படிங்கிறது இயலாத விஷயம். கையில காசு பணம் நிறைய இருக்கிறவங்க கொடுக்க முடியும், இல்லாதவங்க கொடுக்க முடியாது. ஆனா காசு பணம் நம்ம கம்மியாக தான் இருக்கு அப்படின்னா அதே எருமை மாடை நீங்க போய் அந்த எருமை மாடு வளர்க்குறவங்க வீட்டுக்கு போய் பரிகாரத்துக்காகன்னு சொல்லி ஒரு 500 ரூபாய்க்கு அந்த மாடை விலை பேசுங்க. விலை பேசி அந்த மாடை கையில பிடிங்க. பிடிச்சி பக்கத்துல இருக்கிற கோவில் பக்கத்துல போய் கொஞ்சம் அந்த மாடை அப்படி கொண்டு போயிட்டு வந்துட்டு அப்படியே மாடை அவங்களே கொடுத்துட்டு நீங்க வந்து வந்துட்டே இருக்கலாம். இது உங்களுக்கு பரிகாரம். அதே சமயத்தில் அது குரு பகவான் வீடா வர்றதுனால வந்து அவ்வளவு தூரம் போக முடியாதப்பா, செய்ய முடியாது. எங்களுக்கு பசுமாடு நாங்கள் பசுமாடு கிடைக்கிறதே பெரிய அபூர்வமா இருக்கு இந்த காலகட்டத்தில். எருமாடு நாங்கள் எங்கப்பா போறதுன்னு ஒரு கேள்வி நீங்க கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அப்போ கோழி பொம்மை, அதே சமயத்தில் பசு எருமை மாடு பொம்மை, இந்த இரண்டு பொம்மையும் வாங்கி குழந்தைகளுக்கு கொடுத்துருங்க. ஏன்னா குரு பகவான் வீடு. சின்ன சின்ன குழந்தை கொடுத்தீங்கன்னா அது விளையாண்டுக்கிட்டே இருக்கும். விளையாடும் போது அது உங்களுக்கு பரிகாரமாக மாறிடும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி. மகர ராசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மெட்டல் ராசி. அதே சமயத்தில் அங்கே சந்திரன் சம்பந்தப்பட்டு சனி சம்பந்தப்பட்டு இருக்கும்போது நீங்க தான் முத்து என்று சொல்லக்கூடிய சந்திரனையும் சனி என்று சொல்லக்கூடிய நீலக்கல் நீங்க தான் தானம் கொடுக்கணும். ஆனால் ஒரிஜினலாக வாங்கி கொடுத்தீங்கன்னா சிறப்பு. ஒரிஜினலாக வாங்கி கொடுக்க முடியாத பட்சத்தில் தான் பிரச்சனை. நம்ம டூப்ளிகேட் வாங்கி கொடுக்கறனால வேலை செய்யாது. அப்போ ஒரிஜினல் முத்து, ஒரிஜினல் நீலக்கல் இதை வாங்கி நீங்கள் தானம் கொடுத்தீங்கன்னா சந்திரன் சனி அந்த மகர ராசியில் இருக்கும்போது அது யோகத்தை செய்யும். அப்போ இதில் வந்து அவ்வளோ தூரம் யோசிக்க முடியலையே, நம்ம அவ்வளோ தூரம் செய்ய முடியாது அப்படின்னாச்சுன்னா வயதான, சரிங்களா, விவசாய நிலத்துல வந்து இன்றைய காலகட்டத்திலையும் கோவணத்தை கட்டிட்டு வயதான நிலையில இருந்து ஒரு மண்வெட்டி எடுத்து நீரை வந்து வாய்க்கால வர வாய்க்கால் தண்ணியில் வர்ற தண்ணியை வந்து பாத்தி கட்டுறாங்கல்ல, அதுக்கு ஒரு மண்வெட்டி நீங்க வாங்கி கொடுங்க. நீலக்கல் முத்து உங்களால் வந்து தானம் செய்ய முடியாட்டா வயதானவங்களுக்கு விவசாய பூமியில வேலை செய்யறவங்க, குறிப்பா விவசாய பூமியில வேலை செய்யறவங்க தான் அதை நீங்க கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா மகர ராசியில இருந்தாலும் அது உங்களுக்கு வந்து சரியாக வேலை செய்யும். ஏன்னா மகர ராசியை வந்து சேரும் சகதியும் நிறைந்த ராசி. அதாவது நீங்க வந்து ஒரு விவசாய தண்ணி பாய்க்கிறீங்க, தண்ணி பாய்க்கும் போது சேரா இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மலாயிரும், காஞ்சிரும். அப்போ அந்த சேரும் சகதியும் நிறைந்த விவசாய பூமியில வந்து மண்வெட்டி எடுத்து வேலை செய்யற வயதானவங்களுக்கு நீங்க கொடுக்கும்போது இந்த மகரத்துல இருக்கிற இந்த சந்திரன் சனி உங்களுக்கு யோகத்தை செய்யும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கும்பராசி, அது காத்து ராசி. அதே சமயத்துல அது வந்து ஆகாயத்தை நோக்கி வளர்ற ராசி. ஏன்னா கோயில் கோபுரம் இல்ல, கோயில் கோபுரம் சம்பந்தப்பட்ட ராசி அப்படிங்கிறனால ஆகாயத்தை நோக்கி வளர்ற ராசி. நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு தாங்க எளிமையான பரிகாரம். அதாவது நீங்கள் வந்து தேங்காய் நீங்க தானம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அது நில ராசி. நிலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆகாயம் வர உயரமா வளர்ற ராசி. அதே சமயத்துல பனை மரத்தில் செய்த உணவுகள், பனம் மரத்தில் செய்த உணவுகள், திருநெல்வேலி மாவட்டத்தில் எடுத்தீங்கன்னா பனம் கொட்டையை கூட நீங்க தானம் கொடுக்கலாம். அதே சமயத்துல நொங்கு தானம் கொடுக்கலாம். பனை மரத்தில் உள்ள உணவுகளையும் பனை ஓலைகளையும், தென்னை மரத்தில் வர்ற தேங்காய், தென்னை ஓலை, இது எல்லாமே நீங்க வந்து தானம் கொடுக்க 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 என்ன ஆகுன்னா கும்பத்தில் இருக்கிற சந்திரன் சனி அமைப்பு. அப்போ இந்த காலகட்டத்தில் வந்து பாருங்க, இப்போ நடக்கிற கும்ப ராசியில இப்போ கோட்சாரத்தில் நடக்கிற அமைப்புல கும்பராசியில ஜென்மச்சனியில வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற அன்பர்களுக்கு வந்து எளிமையான பரிகாரம் இந்த ஒரு பரிகாரம் இப்போ நீங்க செஞ்சீங்கன்னா கரெக்டா சக்சஸ் ஆகும் உங்களுக்கு. கும்பராசியில வந்து சந்திரன் உட்கார்ந்துருக்கிறாரு, கோட்சாரத்துல சனி பகவானே உங்களுக்கு அந்த மேல டிராவல் ஆகுறாரு. இப்போ இந்த ஒரு 2 வருஷத்து காலத்துக்கு இந்த பரிகாரம் செஞ்சுட்டு இருங்க, சந்திரன் சனில இருந்து ஈஸியா வெளியே வந்துடலாம். இந்த ஜென்மச்சனில இருந்து ஈஸியா வெளியே வந்துடலாம். சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மீன ராசி. மீன ராசி அப்படிங்கிறது கடல் ராசி, அதே சமயத்துல நீர் ராசி. கடல்ல வாழ்றது மீன் அதிகமா வாழும். மீனுக்கு தான் நம்ம உணவு போட முடியும். நடுக்கடல்ல போய் நம்ம நடுக்கடல்ல போய் மற்ற விலங்குகளுக்கு உணவு போட முடியாது. அப்ப எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள் என்னன்னு கேட்டா மீன். மீன்களுக்கு நீங்கள் வந்து சந்திரன் என்று சொல்லக்கூடிய அரிசி சம்பந்தப்பட்ட உணவுகளையும் சரிங்களா? அதே சமயத்தில் சனி சம்பந்தப்பட்ட எள்ளில் செய்த உணவுகளையும் நீங்கள் மீன்களுக்கு தானம் போடும் பொழுது கண்டிப்பாக இந்த சந்திரன் சனி சேர்க்கை உங்கள் ஜாதகத்தில் 12 ராசியில எந்தெந்த ராசியில் இருந்தால் என்னென்ன பரிகாரம் சொல்லிக்கணும் அதை புத நீங்கள் செய்யும்போது என்ன ஆகுன்னா கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற இந்த தோஷங்கள் அப்படியே அடியோடு அடிபட்டு போகும். யோகம் மட்டுமே சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இது மாதிரி அடுத்த வீடியோவில் இன்னும் தெளிவாக இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக கொடுக்குறேன். நண்பர்கள் வந்து முழுமையாக பார்த்து பாருங்க. பார்க்குற நண்பர்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தவறாக தெரிஞ்சால் கமெண்ட் எனக்கு கூப்பிட்டு சொல்லுங்க, எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, பதில் சொல்கிறேன். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மனார் பரிபூர்ணம் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.